எப்படிம்மா அந்த வீட்டுக்கு போவ? நீ போகக்கூடாது, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும். இதெல்லாம் லாய்க்கே கிடையாது. அவர் என்ன பேச்சு பேசுறாரு? எப்படி நீ அந்த வீட்டுல போய் வாழ்வ? ஏமா தனியா வாழ்ந்தா என்ன ஆகும்? எத்தனை பேர் இந்த உலகத்துல தனியா வாழறாங்க தெரியுமா? ஜாலியா நிம்மதியா இரு. எதுக்கு இந்த தலைவலி? இவன்லாம் மனுஷனா? இவன் என்ன பேச்சு பேசுறான் அவன்? மரியாதை இல்லாம. ராணி மாதிரி வளர்த்துருக்காங்க உங்க அப்பா அம்மா உன்ன. அண்ணன் இருக்கான், அக்காக்கள் இருக்காங்க. உன் பேர் என்னதுமா?
ஜெயக்கொடி மேம்.
ஜெயக்கொடி, நான் சொன்னா கேப்பியா? நாங்க உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விடுறோம். இவ்வளோ நேரம் நான் மாமியார் வீட்டில தான் கொண்டு போய் விடணும்னு நினைச்சேன். ஆனா அவர் பேசுறது பேச்சு இருக்குல்ல. ஹலோ,
யார் நீங்க?
நானா? ஏன் உங்க கணவர் பேச மாட்டாரோ?
என்னக்கா?
நான் வந்து சென்னையில இருந்து கூப்பிடுறேன், Kalaignar TV ல இருந்து.
கலைஞர் இருந்தா?
ஆமா. உங்க கணவருக்கு மருமகளுக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
என்னங்கம்மா? யாருக்கு?
உங்க கணவருக்கு, உங்க புருஷனுக்கு?
ஆ, என்ன சொல்றீங்க?
புரியலையா உங்களுக்கு?
புரியல மேடம்.
உங்க மருமகள்கிட்ட தப்பா பேசியிருக்காரு உங்க கணவர்.
அதெல்லாம் பேசவே இல்லையே.
என்னது
பேசல மேடம்,
அப்படியெல்லாம் பேசலையா?
அப்படி பேசல மேடம்.
அதான் உங்க மருமக சொல்றாளே அப்படி பேசினாருன்னு.
அந்த பிள்ளை அப்படித்தான் பேசும்.
அது பொய்யெல்லாம் சொல்லாது அந்த புள்ள, எந்த புள்ளையும் பொய் சொல்லாது இந்த விஷயத்துக்கெல்லாம்.
ஆ ஆ
உங்க வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்குல்ல, இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க, அப்படியே உங்க வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கு. உங்க பையன் இவ்வளவு அநியாயம் பண்றாரு, மத்த பெண்களோட தொடர்பு வச்சிருக்காரு, அந்த பொண்ணை கடிச்சு விட்டுருக்காரு, அடிச்சிருக்காரு, நகையை கேட்டு தொல்லை பண்றீங்க.
ஆ நகையை கேட்டார் தொல்லை பண்றாங்க. நாங்க நகையெல்லாம் கேட்கலையே.
உங்க வீட்டுல வந்து அவ வந்து வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கா, அவ எப்படி பொய்ய பேசுவா?
பொய் அந்த பிள்ளை பொய் தான் பேசுது.
அதெல்லாம் போய் பேசல. நீங்க தேவையில்லாம உங்க புருஷனுக்கும் உங்க பையனுக்கும் சப்போர்ட் பண்றீங்க. வயசு காலத்துல கம்பி என்ன வேண்டி இருக்கும் சொல்லுங்க உங்க புருஷன்ட்ட. போய் உட்காந்து ஜெயில கம்பி என்ன வேண்டி இருக்கும் இன்னும் இந்த பொண்ணை கொடுமைப்படுத்தினா.
ஹலோ,
யாரு பேசுறீங்க?
என்ன மேடம், என்ன வேணும்?
அழகுராஜா பேசுறீங்களா?